HEADLINES TV நேயர்களுக்கு எண்ணியல் நிபுணர் சதீஷ் ராவின் வணக்கங்கள். நம்ம தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான பதிவுகளை பார்த்துட்டு வரோம் நம்ம சேனலில். இதுலேயுமே ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக் பற்றி தான் பேச போகிறோம். அதற்கு முன்னாடி நான் எப்போதுமே சொல்லக்கூடிய இலவச பொது பலன்கள் பற்றிய குறிப்பு இந்த பகுதியின் இறுதியில் வரப்போகுது. அதை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். இந்த பகுதியுமே நீங்கள் ஃபுல்லாக பார்க்கும்போது அன்றாட வாழ்க்கையில் இருக்கிற உங்களுக்கு கண்டிப்பாக அது உபயோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பகுதிக்குள்ளார போகிறோம். ஒரு சில குறிப்பிட்ட தேதியில் பிறந்தவங்களுக்கு அரசாங்க வேலை மேலே ரொம்ப ஒரு ஆசை இருக்கும், முயற்சி பண்ணுவாங்க, கிடைக்கும். ஆனால் ஒரு அரசாங்க வேலைக்குன்னு இல்லாத ஒரு சில எண்களும் இருக்கவே செய்யுது. குடும்பத்தினுடைய ப்ரெஷர் காரணமாகவோ அல்லது அந்த ஃபேமிலியில் எல்லாருமே கவர்மெண்ட் ஜாபில் இருக்காங்க அப்படிங்கிறதுனாலையோ இவங்களும் முயற்சி செய்வாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் கிடைக்கவே கிடைக்காது. தலையால் தண்ணி குடிக்க வேண்டியதாக இருக்கும். அதை பற்றின தகவல்கள் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். யாரெல்லாம் முயற்சி பண்ணலாம், யாரெல்லாம் எப்படி வந்து முயற்சி பண்ணால் அது சாத்தியமாகும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நான் சொல்ல போகிறேன். சூரியனுக்குரிய ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தெட்டு தேதிகளில் பிறந்தவர்கள் அரசாங்க துறைக்குன்னே பிறந்தவர்கள் அப்படின்னே சொல்லலாம். அல்லது பொது வாழ்க்கையில் இருப்பாங்க. ரெண்டுத்தையும் குழப்பிக்காதீங்க. அரசாங்கம் சார்ந்த மனிதர்களாக இருப்பார்கள், அதில் சந்தேகமே இல்லை. ஒரு சில பேர் அரசாங்க சம்பளத்தை வாங்குவாங்க உத்தியோகமாக, இன்னொருத்தர் அரசியல்வாதியாக இருப்பாங்க. ஆனால் இந்த ஒன்றாம் எண் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான கவர்மெண்ட் ரிலேட்டடான விஷயங்களுக்கு பொருந்தக்கூடிய எண்கள். இந்த தேதியில் பிறந்தவங்க ஒருவேளை கவர்மெண்ட் ஜாபே கிடைக்கலனாலும் ஒரு கவர்மெண்ட்டுக்கு ஒர்க் பண்ணி தரக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ கவர்மெண்ட்டு வந்து அவங்களுக்கு வந்து அஃபீஷியலாக எங்களுடைய போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் எங்களுடைய மற்ற இலாக்காக்களுக்கும் ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கும் கார்கள் வந்து எனக்கு செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருங்கன்னு சொல்லிட்டு ஒரு டாட்டா நிறுவனத்துக்கிட்ட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறாங்கன்னு வைங்க. அந்த டாட்டா நிறுவனத்தில் நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க. ஸோ அது ரிலேட்டடான ஒரு லைனில் தான் நீங்கள் செட்டிலே ஆவீங்க. ஏன்னா கவர்மெண்ட் ரிலேட்டடான விஷயங்கள் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பொருந்தும். சரி, அடுத்ததாக நீங்கள் வந்து தகுதி தேர்வுகள்லாம் எழுதலாம், அதெல்லாமே எழுதலாம், அது உங்களுக்கு கை கொடுக்கும். அடுத்ததாக இரண்டு பதினொன்று இருபது இருபத்தொம்போது இவங்க எல்லாமே சந்திரனுடைய ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர்கள். நீங்கள் வந்து முடிந்தவரை கவர்மெண்ட் ஜாப் அல்லது கவர்மெண்ட் சார்ந்த ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது உங்கள் லைஃப்பில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் அதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. ஓரளவுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. அது கூட வந்து ஒன்றாம் எண் உங்களுக்கு மிக நட் நட்பு ரீதியான எண். சூரியனிடமிருந்து தான் ஒளி பெற்று சந்திரனே வந்து ஒளிருதுன்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அதுதான் விஞ்ஞானம். அதுதான் வந்து வானத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது தினமுமே. அது போன்றதே இந்த ஒன்றாம் எண்ணினுடைய ஒரு சில ஆற்றல் அப்படிங்கிறது இந்த இரண்டாம் எண்ணிற்குமே இருக்கும். அதற்காக முழுமையாக உங்களுக்கு அது கிடைக்குமான்னு கேட்டால் சில நேரங்களில் மட்டும்தான் கை கொடுக்கும். நீங்கள் வந்து ஒரு மூன்று அட்டம்ப்ட் பண்ணலாம், நான்கு அட்டம்ப்ட் பண்ணலாம். தொடர்ந்து அதற்குன்னே உங்கள் லைஃப்பை வந்து நீங்கள் வந்து டெடிகேட் பண்ணுறதுங்கிறது வேண்டாம், அவாய்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவேன். நீங்கள் அதற்கான மனிதர்கள் கிடையாது.
அடுத்ததாக மூன்று பன்னிரெண்டு இருபத்தி ஒன்று முப்பது இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் குருவின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர்கள். உங்களுக்குமே வந்து கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிறது ஓரளவு பொருந்தக்கூடிய தன்மையில் இருக்கும். நான் ஏன் ஓரளவுன்னு சொல்கிறேன் அப்படின்னா, டீச்சிங் ரிலேட்டடான லைன் எல்லாமே உங்களுக்கு செட் ஆகும். அதே மாதிரி ஒரு மெடிக்கல் ப்ரொஃபஸர் அல்லது ஒரு மெடிக்கல் காலேஜோட டீனாக கூட ஆவாங்க. அங்கே கவனித்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் எண் சம்மந்தப்பட்டிருக்கும். பட் எதுவாக இருந்தாலும் ஒரு ஸ்டடி ரிலேட்டடான, காலேஜ் ரிலேட்டடான, ஒரு கோச்சிங் ரிலேட்டடான விஷயங்களில் நீங்கள் வந்து கவர்மெண்ட் ரிலேட்டடாக நீங்கள் முயற்சி பண்ணலாம். அது உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். அடுத்ததாக நான்கு பதிமூன்று இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று ராகுவின் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் கவர்மெண்ட் ரிலேட்டடான விஷயங்கள் தாராளமாக முயற்சி பண்ணலாம். பொதுவாக ரொம்ப ஒரு ஒரு ஆற்றல் மிகுந்த அல்லது உடல் உழைப்பு அதிகம் தேவைப்படக்கூடிய இடங்களில் இந்த நான்காம் எண்காரர்கள் கவர்மெண்ட் ரிலேட்டடாக சம்மந்தப்பட்டிருப்பாங்க. இராணுவம், அதே மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட், இது மாதிரியான துறைகளெல்லாம் வந்து நீங்கள் வந்து ரொம்ப ஈஸியாக நீங்கள் ஜெயிக்கலாம். அதே சமயத்தில் ரொம்ப ஒரு மருத்துவ ரிலேட்டடான விஷயங்களெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதில் எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா, ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நான் வந்து உள்ளார ஸ்டாஃப் நர்ஸாவோ ஒரு வார்ட் பாயாவோ அந்த மாதிரிலாம் போகலாமான்னு சில பேர் முயற்சி பண்ணுவாங்க. நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க, அது உங்களுக்கு பெருசாக கை கொடுக்காது. அதிகமாக உடல் உழைப்பை போடக்கூடிய, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட், இராணுவம் இதெல்லாம் நன்றாக இருக்கும். ஐந்தாம் எண் புதனுக்குரிய ஐந்து பதினான்கு இருபத்தி மூன்று உங்களுக்கு வந்து முடிந்தவரை நீங்கள் வந்து சொந்தமாக பிஸ்னஸ் செய்வதை தான் விரும்புவீங்க. அதுதான் உங்களுக்கு கை கொடுக்கும். கவர்மெண்ட் ரிலேட்டடான விஷயங்கள் பெரிதாக உங்களை நீங்கள் வந்து அலட்டி கொள்ளக்கூடாது. உங்களுக்கு இயற்கையிலேயே ஆர்வம் இருந்து அதற்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்கன்னா அது வேறு விஷயம். பட் எனக்கு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நான் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு ரொம்ப தீவிரமாக உள்ளார போனீங்கன்னா you are wasting your time அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா நீங்கள் வந்து கவர்மெண்ட்டில் உங்களுக்கு கிடைக்கிற வருமானத்தை விட மிதமிஞ்சி ஏர்ன் பண்ணக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள், கவர்மெண்ட்டுக்கே நீங்கள் பொருட்கள் சப்ளை பண்ணக்கூடிய அளவுக்கு வளர்ந்து வரக்கூடிய நபர்கள். ஸோ நீங்கள் வந்து அதுக்குள்ள மட்டும்தான் நான் போவேன் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் வச்சுக்க வேண்டாம். அடுத்ததாக ஆறு பதினைந்து இருபத்தி நான்கு சுக்கிரனுக்குரிய இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் உங்களுக்கு கவர்மெண்ட் ரிலேட்டடான துறை வந்து பெரிதாக கை கொடுக்காது. பட் இதுலேயே வந்து இப்போ ஒரு கோஆப் கோஆப்டெக்ஸ் மாதிரி ஒரு கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி இருக்குது, துணி சம்மந்தப்பட்ட அல்லது ஒரு டிசைனிங், ஒரு இந்த தறியெல்லாம் நெய்கிறாங்க இல்லையா, அது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து ஒத்து வரும். பட் எல்லா துறைகளும் ஒத்து வருமானு கேட்டால் கிடையாது. ஸோ நீங்களுமே வந்து முடிந்தவரை நீங்கள் முயற்சி பண்ணலாம். பட் ஒரு நான்கு முறைக்கு மேலே முயற்சி பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் யோசிக்கணும். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் மட்டும்தான் அது பலன் தரும் கவர்மெண்ட் ரிலேட்டடான முயற்சிகளுக்கு. அடுத்ததாக ஏழு பதினாறு இருபத்தி ஐந்து தேதிகளில் பிறந்தவர்கள் உங்களுக்குமே வந்து கவர்மெண்ட் ரிலேட்டடான விஷயங்கள் ஒத்து வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் முழுமையாக கிடையாது. நீங்கள் வாய்ப்புகள் இருக்குன்னு சொன்னீங்கன்னா பேங்கிங் ரிலேட்டடான செக்டார்ஸ் நீங்கள் முயற்சி பண்ணலாம். அல்லது எழுத்துத்துறையில், அதாவது லைப்ரரியனாக இருப்பது, இது மாதிரியான விஷயங்கள், ஒரு பப்ளிஷிங் ஹவுஸில் கவர்மெண்ட் ரிலேட்டடான விஷயங்களில் ஒர்க் பண்ணுவது, இந்த தமிழ்நாடு பேப்பர் லிமிட்டட்லாம் இருக்குல்ல, டிஎன்பிஎல் ஹவுஸ், அது மாதிரியான விஷயங்களுக்கு முயற்சி பண்ணுவது, இதெல்லாம் கை கொடுக்கும். பட் அனைத்து துறைகளுமே செட் ஆகுமான்னு கேட்டால் கிடையாது. அதனால் ஓரளவுக்கு உங்களுக்கு பொருந்தும். அதனால் நீங்கள் வந்து ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணி நீங்கள் கண்டினியூஸாக எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஐடியா வேண்டாம். ஒரு நான்கு அட்டம்ப்ட் வரைக்கும் நீங்கள் பண்ணலாம். அதுக்குள்ளார நீங்கள் விரும்பிய துறை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக எட்டு பதினேழு இருபத்தி ஆறு இந்த தேதிகளை பிறந்தவர்கள் முடிந்தவரை கவர்மெண்ட் ரிலேட்டடான விஷயங்களை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லுவேன். நிறையா முயற்சிகள் பண்ண வேண்டியதாக இருக்கும். தலையால் தண்ணி குடித்தால் மட்டும்தான் அது கிடைக்குங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். அதனால் நீங்கள் வந்து ஒரு முறை இரண்டு முறை முயற்சி பண்ணுவது சரிதான், ஒன்றும் தவறு இல்லை. அதனால் பட் தொடர்ந்து அதில் டைம் வேஸ்ட் பண்ணுவதை நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு இது எல்லாமே செவ்வாய் கிரகத்திற்குரியது, செவ்வாயின் ஆதிக்கம் பெற்றது. இந்த இந்த எண்களில் பிறந்தவர்கள் கவர்மெண்ட் ரிலேட்டடாக கண்டிப்பாக முயற்சி பண்ணலாம். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெரைன் இன்ஜினியராக ஆகுவது, நேவியில் ஒர்க் பண்ணுவது, இது மாதிரியான ஒரு யூனிஃபார்ம் ரிலேட்டடாக கவர்மெண்ட் கூட வந்து இணைந்து வேலை செய்யக்கூடிய இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட், இதில் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ஆக்டிவான ஒரு ஜாப் ரோலில் யூனிஃபார்ம் ரிலேட்டடான ஒர்க்கு வந்து எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு பொருந்தவே செய்யும். கவர்மெண்ட் ரிலேட்டடான ஒர்க்கு அந்த வகையில் உங்களுக்கு பொருந்தும், நீங்கள் முயற்சி செய்யலாம். பட் இப்போ நான் சொன்ன எண்களில் வந்து நிறைய எண்கள் வந்து கவர்மெண்ட் வேலைக்கு பொருந்தாதுன்னு சொல்லியிருந்தவர்கள் கூட இப்போ கவர்மெண்ட் வேலையில் இருக்கலாம். ஆனால் நான் சொன்ன எண்கள் எதெல்லாம் வந்து நன்றாக செட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஒன்றாம் எண் பற்றி சொல்லியிருந்தேன், நான்காம் எண் பற்றி சொல்லியிருந்தேன், ஒன்பதாம் எண் பற்றி சொல்லியிருந்தேன். இது அட்லீஸ்ட் அவங்க பெயர் நம்பர்லையாச்சும் ரெஃப்ளெக்ட் ஆகிடும். அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்க அதில் ஜெயிப்பாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் முடிந்தவரை அதை அவாய்ட் பண்ணிக்கிட்டு, அதாவது அவாய்ட் பண்ணிக்கிறது இந்த சென்ஸ் அதிலேயே நிறைய டைம் வேஸ்ட் பண்ணுவது. கண்டினியூஸாக எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சா மட்டும்தான் நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் வந்து நீங்கள் என்ன செய்வது, லைஃப்பில் வந்து ஒரு வேலைக்கும் போகாமல் இப்படியே நம்ம உட்காந்துட்டோமே அப்படின்னு நீங்கள் வந்து ஃபீல் பண்ணக்கூடிய நிலைக்கு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் ரொம்ப சேஃபாக நான் வந்து நிறைய விஷயங்கள் நான் எடுத்து சொல்லியிருக்கேன். பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே நான் சொல்லியிருந்தது மாதிரி இலவச பொது பலன்களுக்கான குறிப்பை பற்றி இப்போ கொஞ்சம் விரிவாகவே நான் சொல்லிடுறேன். ஒவ்வொருத்தருடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் அவரவர்களுக்கு அமையக்கூடிய பெயராகட்டும் வியாபார பெயராகட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அது சரியாக அமைஞ்சிச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு சிரமங்கள் வந்தாலும் மிக எளிதாக நீங்கள் அதை கடந்துடலாம், ஜெயிச்சிடலாம். அதே போலவே குழந்தைகளுக்கு அமையக்கூடிய பெயருங்கிறது அந்த பிறந்த குழந்தைக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய நிரந்தர சொத்து மாதிரி. அது அந்த பெயர் சரியாக அமைஞ்சிருக்கா அமையலையான்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் உங்கள் குழந்தையுடைய பிறந்த தேதி, நீங்கள் வைத்த பெயர், இதை முழுமையாக எனக்கு அனுப்பலாம் வாட்ஸ்அப்பில். அதே போல் வியாபாரிகளும் உங்களுடைய வியாபார பெயரோட உங்கள் பிறந்த தேதியை பெயரை அனுப்பிச்சி வைக்கலாம்.
தனி மனிதர்கள் உங்களுடைய பிறந்த தேதியும் பெயரையும் எனக்கு அனுப்பிச்சி வைக்கலாம். தற்போது உங்களுடைய பிறந்த தேதி என்ன விதமான பலன்கள் உங்கள் லைஃப்பில் கொடுத்துக்கிட்டு இருக்கு, உங்கள் பெயர் என்ன அதுக்கு பொருந்தி போயிருக்கா பொருந்தலையா, உங்களுடைய வியாபார பெயர் பொருந்தி போயிருக்கா பொருந்தலையா, உங்களுடைய குழந்தைக்கு நீங்கள் வைத்த பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையா, இந்த தகவல்கள் வரைக்கும் மாத்திரம் நான் இலவச பொது பலன்களாக உங்களுக்கு கொடுக்குறேன். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டோட எனக்கு அனுப்பிச்சி வைக்கும்போது உங்களுக்கான இலவச பொது பலன்கள் மூன்று நாட்களுக்குள்ளார அனுப்பிச்சி வைக்கிறேன். அப்படி பொருந்தலைன்னா என்ன செய்யணும், என்ன கன்சல்டேஷனுங்கிறதும் அதிலேயே சொல்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.